ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. Monday vlog பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் மெனு தாங்க. எல்லோரும் எப்படி இவ்வளோ காலையில் இவ்வளோ செய்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால் எனக்கே கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி சட்னிக்கு தாங்க வெங்காயம் தக்காளி அந்த காஞ்ச மிளகா வதக்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து முட்டைக்கோசு அரிஞ்சு வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸு நல்லா வந்து கொஞ்சமாக எண்ணெய் உப்பு போட்டு வடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பீன்ஸு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அப்புறம் மல்லித்தழை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி எல்லாமே கொஞ்சமாக போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாவும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருந்த இந்த பன்னீரையும் சேர்த்து அது கூடயே வந்து கொஞ்சம் சிம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா விட்டிங்கன்னா நல்லா வந்து சூப்பராக இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் பன்னீர் வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சோயா சாஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சில்லி சாஸு, அந்த மாதிரி டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிவிட்டு வடித்து வச்சுருக்கிற ரைஸையும் கொட்டி நல்லா கிண்டிட்டோம்னா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ஸோ சட்னிக்கும் தாளிப்பு கொடுத்தாச்சு. நல்லா சூப்பராக பூ போல் நம்ம இட்லியும் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ மார்னிங் வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இட்லி வந்துட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கார சட்னி கொஞ்சமாக வந்து ஃப்ரைட் ரைஸும் வச்சு கொடுத்தேன். நல்லா சூப்பராக எம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கும் இன்றைக்கி வெரி சிம்பிள் தாங்க, பெருசாக காயெல்லாம் எதுவும் செய்யலை. ஸோ அதனால் பசங்களுக்கு வந்து சிப்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸ் அந்த தொட்டுக்கிறதுக்கு ரெண்டுத்துக்குமே சேர்த்து சிப்ஸ் தாங்க. என்னுடைய லஞ்ச் பாக்ஸ் இன்றைக்கி வெரி சிம்பிளுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓட்ஸ் எல்லாம் போட்டு சூப்புங்க, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெள்ளரிக்காய் தாங்க. ஏன்னா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ குறைஞ்சதோடு நிற்கிது. ஸோ அதனால் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு இணைந்திருங்கள். பாய்.